கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நான் போன மாதம் இந்த இடத்துல நான் ஜெபத்துக்கு வந்திருந்தேன். அதுக்கு முன்னாடி ஜனவரி இருபத்தி ஒம்போதாம் தேதி நான் என்னோட கம்பெனியில் சேர்ந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் என்னோட கன்ஃபர்மேஷன் கரெக்டாக அந்த டேட்டில் கிடைக்கவே இல்லை. நான் இங்கே வந்து எனக்கு இந்த உயர்வை கட்டளையிடுங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லி நான் ப்ரே பண்ணிட்டு இருந்தேன். அப்போ ஐயா ஜெபம் பண்ணாங்க, அடுத்த மாதம் நீங்கள் இந்த இடத்துக்கு வரதுக்கு முன்னாடி உங்களுக்கு அந்த உயர்வை கர்த்தர் உங்களுக்கு கட்டளையிடுவார் அப்படின்னு சொல்லி பொருத்தனை பண்ணாங்க. எனக்கு அன்னையிலேருந்து அந்த பயமே போயிருச்சு என்னை விட்டு. எனக்கு ஒரு விசுவாசம் வந்துருச்சு, அடுத்த மாதம் நம்ம இந்த இடத்துல ஜெபத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நம்ம கையில் அந்த கன்ஃபர்மேஷன் லெட்டர் கிடைக்கும் நான் ரொம்ப விசுவாசமாக இருந்தேன். அதுக்கப்புறம் நான் எந்த ஸ்டெப்ஸும் எடுக்கலை, யாருக்கும் மெயில் பண்ணல. போன வாரம் புதன்கிழமை வரைக்கும் எனக்கு எந்த கன்ஃபர்மேஷன் ஒன்றுமே கிடைக்கல. வெள்ளிக்கிழமை என்னோட வேலை ஆறு மணிக்கு முடிஞ்சுது. அஞ்சு ஐம்பதுக்கு என்னோட ஹெச்ஆர் கூப்பிட்டு என்னோட அந்த மெயிலை என் கையில் கொடுத்தாங்க. என்னோட விசுவாசம் இன்னும் பெரிதாக ஏசப்பா கிருபை பண்ணாங்க.
ஹல்லேலூயா.
அதுதான்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். என்னைய சாட்சியை நிறுத்தின கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி செலுத்துறேன். எனக்கு திருமணமாகி ஏழு வருடங்களாகி குழந்தை இல்லை, நீர்க்கட்டி ப்ராப்ளம் இருக்குன்னு சொன்னாங்க, ஹார்மோன் பிரச்சனை, எத்தனையோ பிரச்சனை இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் கர்த்தரை மட்டும் நம்பினோம். எத்தனையோ டாக்டர்ஸை பார்த்தோம், எதுவுமே பலன் கிடைக்கல. ஏப்ரல் எட்டாம் தேதி ஐயாவோட ஒரு மீட்டிங் போய் அவர் எங்களுக்காக கண்ணீரோடு ஜெபம் பண்ணிட்டு சொன்னார், நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறு கிறிஸ்மஸ்க்கு உங்கள் கையில் குழந்தை இருக்கும்னு. செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதியே பிறந்துட்டா, எட்நூற்றி ஐம்பது கிராம் தான் இருந்தா. இந்த குழந்தை பிழைக்காது உங்களுக்கு. ஆனால் எங்களுக்கு ஸ்டீஃபன் ஐயா சொன்ன அந்த வார்த்தை எங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சு, கர்த்தர் மேலேயே நம்பிக்கை இருந்துச்சு. இன்னைக்கு நாலரை கிலோ இருக்க இந்த பாப்பா ஆண்டவர் எங்களுக்கு ஆசீர்வாதமாக இந்த குழந்தைய கொடுத்துருக்காரு. அதுக்காக ஆண்டவர் கூடி நன்றி செலுத்துகிறேன். எங்களுக்காக ஜெபித்த இந்த குடும்பத்துக்காகவும் நாங்கள் ஆண்டவர் இடத்துல நன்றி செலுத்துகிறோம்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, நம்மை சிருஷ்டித்தவரும் நம்மை உண்டாக்கினவரும் நம்மை ஒருபோதும் மறந்து போகாதவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். அல்லேலூயா.
எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் ஆண்டவருடைய பாதப்படியில் அமர்ந்து தேவ சமூகத்திலே நான் ஜெபத்திலே தரித்திருந்த பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுத்த மங்கள வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து ஆகிய வசனங்கள் வாசிப்போமா?
சீயோனோ, கர்த்தர் என்னை கைவிட்டார்,
சியோனோ, கர்த்தர் என்னை கைவிட்டார்,
ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறாள்.
ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறாள்.
ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல்
ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல்
தன் பாலகனை மறப்பாளோ?
தன் பிள்ளையை மறப்பாளோ?
அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை.
அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. தாயும் தந்தையும் உன்னை மறந்தாலும், உன்னை நேசித்தவர்களெல்லாம் உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற உத்தரவாதத்தின் முதல் தன்மை என்னன்னா, ஆண்டவர் நம்ம மறக்க மாட்டாராம். ஹல்லேலூயா. ஆண்டவர் நேரடியாய் வந்து உங்களை பார்த்து சொல்றாரு, நீங்க என்ன சொல்லிட்டு வந்தீங்க? ஆண்டவர் என்ன கைவிட்டுட்டாரு, ஆண்டவர் என்ன மறந்துட்டாரு, ஆண்டவர் கூட என்ன கண்டுக்கலையே, ஆண்டவர் கூட என்ன மறந்துட்டாரோ, ஆண்டவர் என்ன கைவிடாத இருந்திருந்தா என் வாழ்க்கையில் இதெல்லாம் நடந்திருக்காதே, ஆண்டவர் என்னை மறக்காம இருந்திருந்தா இந்த காரியங்கள் எல்லாம் நடந்திருக்காதே என்றெல்லாம் சொல்லி சியோன் சொன்னது போல நீங்கள் புலம்பிக் கொண்டு வந்திருக்கலாம். சியோன் குமாரத்தி என்ன சொல்லுகிறாள்? கர்த்தர் என்னை கைவிட்டு விட்டார். மட்டுமல்ல, அவர் சொன்ன அவர் என்னை மறந்து போய்விட்டார். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை கைவிடவும் இல்லை, உன்னை மறக்கவும் இல்லை, நீ தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கிற மகளே. ஒரு தாய் கூட தன்னுடைய பிள்ளையை ஒரு நாளும் மறந்து விட மாட்டாள். வசனம் சொல்லுது, ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் பாலகனை மறப்பாளோ? எந்த ஒரு தாயும் தன்னுடைய பிள்ளையை எளிதிலே மறந்து விட மாட்டாள், தன்னுடைய பிள்ளையை எளிதிலே விட்டு விட மாட்டாள், தன்னுடைய பிள்ளையை எளிதிலே எந்த ஒரு காரியத்திற்கும் விட்டுவிட்டு ஓடிவிட மாட்டாள். தன் பிள்ளையை மறக்கவே மாட்டா. ஆனா அப்படியே அவங்க மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்லுகிறாள். அல்லேலூயா. வனாந்தரத்திலே ஆகார யோசித்து பாருங்கள். பிள்ளை பசியில துடிக்குது, பிள்ளைக்கு ஆகாரம் இல்லை, பசியில சாகிற நிலைமையில, குடிக்க தண்ணி கூட இல்லாத நிலைமையில அந்த வனாந்தரத்துல நிற்கிறாள். அவளுக்கு தெரியுது, இன்னும் கொஞ்ச நேரத்துல என் பிள்ளை செத்து போயிடுவான், ஆகாரம் இல்லாம அவன் செத்து போகிறத அவளால பார்க்க முடியல. அதனால பக்கத்துல நிக்க துணிவில்லாம வேதம் சொல்லுகிறது, அம்பெய்கிற தூரத்துல நின்று தன் பிள்ளைக்கு ஏதாவது அற்புதம் நடக்காதா என்று அவளுடைய அடி மனது துடித்து கொண்டிருக்கிறது. கடைசி நிமிஷத்துல என் பிள்ளை வாழ்வதற்கு ஏதோ ஒரு நீரூற்று திறக்காதா? பிள்ளையை பத்து மாதம் சுமந்து எடுத்த அந்த வயறு துடித்து கொண்டிருக்கிறது.
அவளை நேசித்த ஆபிரகாம் அவளை விசாரிக்க அந்த இடத்திலே வரவில்லை, மறந்து போய்விட்டான். சக்கையாய் அவளை பிழிந்து வேலை வாங்கின சாராள் அவளை மறந்து போய்விட்டாள். பிள்ளையும் கொண்டு போறாளே, ஒரு நேரம் சாப்பிட ஆகாரம் மட்டும்தானே இருந்து வேற ஒண்ணுமே செல்வங்கள் கையில இல்லையே, பணத்தை கொடுத்து அனுப்பலையே. சாராள் நினைச்சு பார்க்கல, ஆபிரகாம் நினைச்சு பார்க்கல. கோபத்துல துரத்தி வெளியே விட்டாங்க. வேறு வழி இல்லாமல் வனாந்தரத்துக்கு வருகிறாள். யார் அவளை மறந்தாங்களோ மறக்கலையோ எனக்கு தெரியாது. ஆனால் அவளை ஆண்டவர் மறக்கவில்லை. அவளுடைய பிள்ளை ஆண்டவர் மறந்து போகவில்லை. அந்த பிள்ளைக்கு ஏதாவது ஒரு அற்புதம் கடைசி நிமிஷத்துல நடக்காதா என்று அம்புகிற தூரத்தில் உட்கார்ந்து ஓன்னு அழுது கொண்டிருக்கிறாள். அவளுடைய அழுகையில கண்ணீர்ல என்ன தெரியுமா வந்துச்சு? ஆண்டவரே, நான் உயிரோடு இருந்து என் பிள்ளைக்கு நோய் நொடி வந்தா கூட செத்தா கூட பரவாயில்லை, என் பிள்ளைக்கு ஆகாரம் கொடுக்க முடியல, தண்ணி கொடுக்க முடியல, இப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலைமையில இருக்கிறேன்னு, இதை விட எனக்கு வேறு என்ன கேடு உண்டு ஆண்டவரே என்று பரலோகத்தை நோக்கி அழுதாள். அவருடைய அழுகையின் விண்ணப்பம், அந்த சொட்டு கண்ணீர் பரலோகத்தில் ஆண்டவருக்கு முன்பாக வைத்திருக்கிற துருத்தில டக்குன்னு அப்படி விழும் பொழுது அந்த கண்ணீரை பார்க்கிறவர் நம்முடைய ஆண்டவர். உலகத்தார் நம்முடைய கண்ணீரை பார்த்து வேடிக்கை பண்ணுவாங்க, அந்த கண்ணீரை பார்த்து பரிகாசம் பண்ணுவாங்க. ஆனா அந்த கண்ணீரை பார்த்த உடனே இந்த ஆகாருடைய மன வேதனை ஆண்டவருக்கு தெரிந்தது. உடனடியாக ஆண்டவர் அந்த இடத்திலே வருகிறார். ஆகாரே என்று கூப்பிடுகிறார். ஆகாரே, உனக்கு என்ன ஆச்சுமா, என்ன ஆச்சு கூப்பிடுகிறார். கூப்பிட்டுட்டு சொல்றாரு, உன் பிள்ளை இருக்கிற இடத்துல பிள்ளையின் சத்தத்தை நான் கேட்டேன். அந்த வனாந்தரத்துல குழந்தை பசியில துடிச்சு அழுது, இவ பிள்ளைக்கு உதவி செய்ய முடியலையேன்னு சொல்லி அழுறா. ஆனா ஆண்டவர் சொல்கிறார், பிள்ளை இருக்கிற இடத்திலே பிள்ளையின் சத்தத்தை கேட்டேன், உன் பிள்ளைக்காக ஒரு நீரூற்றை ஏற்படுத்துவேன், உன் பிள்ளைக்காக ஒரு நீரூற்றை ஏற்படுத்துவேன் என்று சொல்லி அவருடைய கண்களை திறந்தார். ஆண்டவருடைய ஆவிக்குரிய கண்களை திறந்த பொழுது அவருடைய கண்களுக்கு முன்பாக தண்ணீர் வருவதற்கு வாய்ப்பே இல்லாத வனாந்தரத்திலே ஒரு தண்ணீர் தடாகத்தை ஆண்டவர் கொண்டு வந்தார், ஒரு நீரூற்றை கொண்டு வந்தார். ஆண்டவர் சொன்னார், இந்த தண்ணியை பிடிச்சு உன் பிள்ளைக்கு கொடுத்துட்டு உன் பிள்ளை கையை பிடிச்சு கூட்டுட்டு போ, அவனை பெரிய ஜாதியாக்குவேன். ஹல்லேலூயா. ஆபிரகாம் அவளை மறந்து போனான், சாராள் மறந்து போய்விட்டாள். ஆனால் இவர்கள் ரெண்டு பேருக்குமே அவள் உதவியா இருந்தவள், ஒத்தாசையா இருந்தவள். அவர்கள் நன்றி மறந்து அவ அடுத்த நிமிஷம் என்ன செய்வா அப்படின்ற ஒரு கேள்வி கூட இல்லாத அளவுக்கு அவளை துரத்தி விட்டாங்க. ஆனா யார் துரத்தினாலும் சேர்த்து கொள்ளுகிற ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். ஹல்லேலூயா. அந்த பிள்ளை செத்து போகாதபடி அந்த பிள்ளையை பிழைக்க வைத்து அந்த பிள்ளைக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுத்து அந்த பிள்ளையை மறுபடியும் பிழைக்க வைத்து ஒரு பெரிய ஜாதியாக்கினார். அதுதான் இஸ்மவேல் கோத்திரம். இன்றைக்கு அரபு நாடுகள் நீங்க பார்த்தீங்கன்னா துபாய், சவுதி, மஸ்கட், அபுதாபி இந்த தேசங்கள் எல்லாம் அந்த இஸ்மவேல் கோத்திரத்தாருடைய கையிலே தான் இருக்கிறது. பெரிய ஜாதியாக்குவேன் என்று சொன்னார். ஆண்டவர் அப்படியே செய்தார். என் அன்பு சகோதரனை சகோதரி, நீங்களும் ஒருவேளை என் பிள்ளை ஆண்டவர் மறந்துட்டாரோ, என் பிள்ளைக்கு இன்னும் வேலை கிடைக்கலையே, என் பிள்ளைக்கு இன்னும் படிப்பு முடியலையே, என் பிள்ளைக்கு ஃபீஸ் கட்ட வழி இல்லையே, கண்ணீரோடு வந்திருக்கிறீங்களா? ஒருவேளை வெளி தேசங்களிலே வெளி பட்டணங்களில் கூட உங்கள் பிள்ளைகள் படித்து கொண்டிருக்கலாம். என் பிள்ளைக்கு ஃபீஸ் கட்ட வழி இல்லைன்னு நீங்கள் அழுது கொண்டிருக்கலாம். பிள்ளை அங்கே அழுறா, இங்கே நீங்கள் அழுறீங்க. உங்கள் ரெண்டு பேருடைய அழுகையும் அட்டே டைமில் ஆண்டவரை நோக்கி போகிறது. இன்னைக்கு இயேசு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார், உன் பிள்ளை இருக்கிற இடத்திலே பிள்ளையின் சத்தத்தை கேட்டு உன் பிள்ளைக்காக ஒரு நீரூற்றை அங்கு நான் ஏற்படுத்துவேன். மனுஷர்கள் கண்களிலே உன் பிள்ளைக்கு தயவு அங்கு கிடைக்கும். உன் பிள்ளைகள் படிக்கிற இடத்திலே அதிகாரிகள் கண்களிலே தயவு உன் பிள்ளைகளுக்கு கிடைக்கும். உன் பிள்ளைகள் வேலைக்கு போன இடத்திலே அதிகாரிகள் கண்களிலே தயவு உன் பிள்ளைகளுக்கு கிடைக்கும். நீங்க நினைக்கலாம், இதுக்கு மேல பிள்ளை பாதியில படிப்பை விட்டுட்டு வந்துருவானோ, இதுக்கு மேல வேலை கிடைக்காம என் புருஷன் வந்துருவாரோ, நீங்கள் கவலைப்படலாம். இன்னைக்கு உங்க எல்லாரையும் பார்த்து சொல்றாரு, உங்க பிரச்சனை எல்லாம் என் கண்களுக்கு முன்பாக நேரடியாக வந்து நிற்கிறது. ஒவ்வொரு பிரச்சனையும் என்னை பார்த்து பேசிக்கிட்டே இருக்கு. அந்த பிரச்சனைகளை தீர்த்து வைக்க தான் நான் உங்களை மறக்கலை, உங்க பிள்ளைகளை மறக்கலை, உங்க பிரச்சனையை மறக்கலை அப்படின்னு ஆண்டவர் நேரடியாக உங்களை பார்த்து இன்னைக்கு உத்தரவாதம் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழ்ந்த நாட்கள்ல ஆண்டவர் பேதுருவை ரொம்ப நேசிச்சாரு, யோவானை ரொம்ப நேசிச்சாரு. ஆனா இந்த பேதுரு என்ன பண்ணான் தெரியுமா? ஆண்டவர் செய்ததெல்லாவற்றையும் மறந்து போய்விட்டான். ஆண்டவர் அவனுக்கு செய்த அற்புதங்கள், மீன் பிடிச்சிட்டு இருந்தவனை மனுஷனை பிடிக்கிறவனா கொண்டு வந்து அவனை மனுஷனாக்கி, முரட்டாட்டமாக இருந்த அவனை ஆண்டவர் நல்ல கண்ட்ரோல்ல கொண்டு வந்து தன்னுடைய ஊழியத்துல பெரிய பொறுப்புகளை எல்லாம் கொடுத்து அவனை நல்லா கொண்டு வந்தாரு. அவனுடைய மாமி சுகவீனமா படுத்த படுக்கையா கிடக்கும் பொழுது அவளுக்கு போய் உதவி செய்து பேதுருவின் நிமித்தம் அவனுடைய மாமிக்கு சுகத்தை கொடுத்து எல்லாம் செய்தார். ஆனால் கஷ்டம் என்று வரும் பொழுது இயேசுவை விட்டு அவன் ஓடி போனான். இயேசுவை மறந்து போனான். மறந்து போனது மட்டும் இல்லை, அது யாருன்னே எனக்கு தெரியாது, அவருக்கு எனக்கு எந்த சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொல்லி அவரை சபிக்கவும் ஆணையிடவும் தொடங்கினான். மூணு முறை கோழி கூவுறதுக்குள்ளால மறுதளிச்சான். ஆனா அவனை கூட ஆண்டவர் மறக்கலை.
அவனை தேடி திபேரியா கடற்கரை எண்டையிலே வந்தார். அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு எழும்பினதற்கு பிறகு அவன் பின்மாற்றத்திலே போனாலும் அவனை சந்திக்க இயேசு திபேரியா கடற்கரைக்கு வந்தார். ஆண்டவர் மட்டும் அவனை மறந்திருந்தா, இப்படி அவன் துரோகம் பண்ணிட்டானே, என்ன தெரியவே தெரியாதுன்னு சொல்லி சத்தியம் பண்ணிட்டானே என்று நினைத்திருந்தால் ஆண்டவர் அவனை சந்தித்து அவனுக்கு மறுவாழ்வு கொடுக்க திபேரியா கடற்கரைக்கு போயிருக்க மாட்டார். ஆண்டவர் எல்லாவற்றையும் மன்னித்தார். அவங்க மறந்தாலும் நம்ம மறக்கக்கூடாது. அவன் ஒருவேளை துரோகம் பண்ணி இருக்கலாம், அவன் ஒருவேளை என்னை சபித்திருக்கலாம், எனக்கு தெரியவே தெரியாது என்று சொல்லி இருக்கலாம். ஆனால் நான் அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஆண்டவர் அவனுக்காக திபேரியா கடற்கரையில போய் பசியோடு இருக்கிற அவனுக்கு அப்பமும் மீனும் பொரிச்சு சாப்பாடு போட்டாராம். ஹல்லேலூயா. சாப்பாடு கொடுத்தது மட்டும் இல்லை, அவன்கிட்ட பெரிய ஊழியத்தை அவன் கையிலே ஆண்டவர் ஒப்பு கொடுத்தார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இன்னைக்கும் ஒருவேளை நீங்களா ஆண்டவரை மறந்து வந்திருந்தாலும், பேதுருவை போல நீங்கள் ஆண்டவரை மறுதலித்தவர்களாய் இருந்தாலும், அந்த ஆண்டவருடைய அன்பு அவை எல்லாவற்றையும் மறந்து விடுகிறது. பேதுருடைய எல்லா துரோகங்களை ஆண்டவர் மறந்து விட்டார். இயல்பாக அவனோடு பேசினார், இயல்பாக அவனை நேசிக்கிறார், இயல்பாக அவனை நான் மறக்கவில்லை என்பதை அடையாளம் கண்டு கொள்ள முடியும். கஷ்ட நேரத்தில் சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல், நைட்டெல்லாம் மீன் பிடிச்சு வேதனையோடு சாப்பிட வழி இல்லாம அந்த கடற்கரையில் உட்கார்ந்து இருக்கும் பொழுது ஆண்டவரே நேரடியாய் போய் அவனை சந்தித்து அவனுக்கு சுட சுட பொரிச்ச மீனை வச்சு அப்படியே அப்பத்தையும் சுட்டு அவனுக்கு கொடுத்து, நான் உன்னை மறக்கலப்பா அப்படின்னு நிரூபித்தவர் நம்முடைய ஆண்டவர். இன்றைக்கு அவர் சொல்கிறார், நான் உன்னை மறக்க மாட்டேன். தாயும் தந்தையும் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. தாயும் தந்தையும் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை சேர்த்து கொள்ளுவேன் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. எபிரேயர் ஆறு பத்து இப்படியாய் சொல்லுகிறது, எடுத்து வாசிப்போமா? ஏனென்றால் உங்கள் கிரியையும்
உங்கள் கிரியையையும் நீங்கள் பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்ததினாலும்
நீங்கள் பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்ததினாலும் செய்து கொண்டு வருகிறபடியினாலும் தமது நாமத்திற்காக
செய்து வருகிறதினாலும் தமது நாமத்திற்காக காண்பித்த அன்புள்ள பிரியாசத்தையும்
காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தையும் மறந்து விடுகிறதற்கு
மறந்து விடுகிறதற்கு தேவன் அநீதி உள்ளவர் அல்லவே.
தேவன் அநீதி உள்ளவர் அல்லவே. நம்முடைய தேவன் நீதி செய்கிற நியாயாதிபதி, அவர் அநீதி செய்கிறவர் அல்ல. இந்த வசனம் சொல்லுகிறது, உங்கள் கிரியையும் நீங்கள் பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்ததினாலும் இப்பொழுது செய்து கொண்டு வருகிறதினாலும் ஆண்டவருடைய நாமத்துக்காக நீங்கள் காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தையும் மறந்து விடுகிறதற்கு தேவன் அநீதியுள்ள தேவன் அல்லவே. அடுத்தபடியாக உங்களுக்கு செகண்டா சொல்றாரு, நான் யார் மறந்தாலும் நான் உங்களை மறக்க மாட்டேன் ஒரு பக்கம் இருக்கு, ஆனாலும் இன்னும் அதிகமாக நான் உங்களை மறந்து விடாதபடிக்கு இன்னொரு காரியம் என்னன்னா, ஊழியம் செய்ததினாலும் செய்து கொண்டு வருகிறதினாலும் என்று வேதம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, ஆண்டவருடைய நாமத்திற்காக ஊழியர்களுக்கு நீர்கள் செய்த அன்பான பிரயாசம், அவர்களுக்கு செய்த பணிவிடைகளையும் நான் மறந்து போக அநீதியுள்ள தேவன் அல்ல. ஊழியத்து நிமித்தம் ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்தால் கூட அதனுடைய பலனை அடையாமல் போக மாட்டார்கள். அப்படி இருக்க உங்கள் நேரங்கள், உங்களுடைய தாலந்துகள், உங்கள் பொருட்கள் எல்லாவற்றையும் கொடுத்திருக்கிறீங்க. எனவே இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, அதெல்லாம் மறந்து போக நான் அநீதியுள்ள தேவன் அல்ல. இந்த உலகத்தில் ஒரு நண்பன் நீங்கள் உதவி செய்தீங்கன்னா, நீங்கள் நல்ல வசதியா வாய்ப்புகளோடு இருக்கிறது வரைக்கும் தான் அந்த உதவிக்கு அவன் நன்றி உள்ளவனா இருப்பான். ஆனா என்னைக்கு நீங்க வேலை இல்லாம கஷ்டப்படுறீங்களோ அதன் பிறகு அவன் நன்றி மறந்தவனாய் மாறி விடுகிறான். ஏன்னா இன்னைக்கு அவன் எதிர்பார்க்கிற உதவி உங்களால செய்ய முடியாது. இன்னைக்கு அவன் எதிர்பார்க்கிற பதவி உங்களிடத்துல இல்லை. இன்னைக்கு அவன் எதிர்பார்க்கிற பணம் உங்களிடத்துல இல்லை. அதனால எல்லாவற்றையும் மறந்து போகிறான். அதுதான் மனிதன். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், ஊழியத்து நிமித்தம் ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்தால் கூட அதனுடைய பலனை அடையாமல் போக மாட்டீர்கள். அல்லேலூயா. என் அன்பு சகோதரனை சகோதரி, இன்றைக்கு ஒருவேளை நீங்கள் உங்களுடைய சரீரத்தில் என்ன பலவீனத்தோடு வந்திருந்தாலும், பினான்சியல் பிரச்சனைகளோடு வந்திருந்தாலும், என் இயேசு இன்றைக்கு உங்களுக்கு மறக்க முடியாத இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வதித்து தருகிறார். அல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நல்ல தேவ செய்தியை கேட்டீர்கள், அருமையான சாட்சிகளையும் பார்த்தீர்கள். இப்பொழுது நாம் யாவரும் ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தினாலே என் பிள்ளைகளை நான் மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். எனக்கு எப்பொழுது மாறுதல் வரும், முன்பிருந்த சீரிருந்தால் நலமாயிருக்குமே என்று யோபு ஜெபித்தது போல அநேக பிள்ளைகள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு, என் வாழ்க்கையில் எப்பொழுது ஒரு மாற்றம் வரும், என் வாழ்க்கையில் இதே போல ஒரு அற்புதம் எப்பொழுது நடக்கும், என்னுடைய வாழ்க்கையில் இதே போல ஒரு அதிசயம் நடக்குமா என்றெல்லாம் அநேக கேள்விகளோடு நிற்கிற என் பிள்ளைகளை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறேன், நிச்சயமாக முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. உன்னை திக்கற்றவனாக திக்கற்றவளாக ஒருபோதும் விடுவதில்லை. மற்றவர்களை பார்த்து நீ சொல்லியிருக்கலாம், உன்னை அவர்கள் எள்ளி நகையாடும் போது, உன்னை கேவலமாய் பேசும்போது, எனக்கும் ஒரு காலம் வரும் என்று ஏதோ ஒரு குருட்டு நம்பிக்கையில் நீ சொல்லியிருக்கலாம். இல்லைன்னா ஏதோ ஒரு பேச்சுவாக்கில் சொல்லியிருக்கலாம். அது சாதாரண பேச்சுவாக்கில் வந்ததல்ல, குருட்டு நம்பிக்கையில் வந்ததல்ல. ஆண்டவர் தான் அந்த வார்த்தையை சொல்ல வைத்தார். எனக்கும் ஒரு காலம் வரும் என்று சொன்னாயே, உன் காலம் வந்துவிட்டது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இது உனக்கு அனுக்கிரகத்தின் நாள், இதுவே உனக்கு இரட்சணிய நாள், இதுவே உனக்கு அற்புதத்தின் நாள். இயேசுவின் நாமத்தினாலே இன்றைக்கு என் பிள்ளைகள் விரும்பின காரியத்திலே இன்றைக்கே ஒரு அற்புதம் நடப்பதாக.
இந்த நிமிஷத்தில் என் பிள்ளைகளுக்கு நடக்கட்டும். ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பாக நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்த என் ஆண்டவர் என் பிள்ளைங்களுக்கு இன்றைக்கி நல்லது செய்யுங்கப்பா. என் பிள்ளைகள் இன்னைக்கு வரைக்கும் அனுபவித்த கொடுமைகளுக்கும் அவமானங்களுக்கும் இன்றைக்கு முடிவு வரட்டும். கனம் பொருந்தின பாத்திரமாக என் பிள்ளைகளை மாற்றும். சுனேமியாள் சொன்னாள், என்னை கர்த்தர் கனம் பொருந்தின பாத்திரமாய் வைத்திருக்கிறார். அதே போல இவர்களையும் கனம் பொருந்தின பாத்திரமாக கௌரவத்தோடு என் பிள்ளைகளை வாழ வைங்கப்பா. எங்கேயும் போய் என் பிள்ளைகள் பிச்சை எடுக்க நீர் அனுமதிக்கக்கூடாது. என் பிள்ளைகள் நல்லா வாழ்ந்து சுபிச்சித்து நிறைய பேருக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய செல்வ சீமான்களாக சீமாட்டிகளாக அதை ஆசீர்வதிக்கிறேன். இன்றைக்கே அவைகள் நிறைவேறட்டும். எல்லா கடன் பிரச்சனைகள் மாறட்டும், வியாதிகள் மாறட்டும். மரண பயத்திலிருந்து என் பிள்ளைகளை விடுதலையாக்கி சமாதானத்திலே என் பிள்ளைகளை நிலைநிறுத்துவீராக. தொடர்ந்து உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். எங்களுடைய மார்வல் திருமண தகவல் மையத்தை ஆன்லைன் சேவை மூலம் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். எங்களது மார்வல் திருமண மையம் கிறிஸ்தவ குடும்பத்தில் திருமணத்திற்கு ஆயத்தமாயிருப்பவர்கள் தங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க சிறந்த திருமண சேவை மையமாக இருக்கிறது. மேலும் மார்வல் திருமண தகவல் மையத்தில் நீங்கள் பதிவு செய்வதற்கு எங்களது இணையதள முகவரி W W W dot Marvel matrimony dot com மற்றும் அலைபேசி எண் ஏழு எட்டு இரண்டு நான்கு எட்டு ஐந்து ஐந்து ஒன்பது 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 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். சென்னை, நாகர்கோவில் மற்றும் மும்பை நகரில் உள்ளவர்கள் பதிவு செய்ய விரும்பினால் கீழ்க்கண்ட விலாசங்களில் உள்ள எங்களது அலுவலகங்களோடு தொடர்பு கொள்ளலாம். தேவனின் அன்பு ஊழியங்கள், எண் பதினான்கு, Ramalinga Nagar, O M R road, S R P tools அருகில், கொட்டிவாக்கம், சென்னை நாற்பத்தி ஒன்று. Email info at Marvel matrimony dot com. ஆண்டவர்தாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.
Genesis Creations Media Academy, Certification in Media Technology. Our course includes videography, photography, live video mixing, Photoshop, live sound mixing, drone cinematography, and video editing.
Praise the Lord. I welcome you all on behalf of Genesis Creations Media Academy. இந்த கோர்ஸ் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணதுக்கான மெயின் ரீசன்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸ் வந்து ஜஸ்ட் த்ரீ மந்த்ஸ் கோர்ஸ் தான். நீங்கள் த்ரீ மந்த்ஸ் இந்த கோர்ஸை நீங்கள் படித்து முடிச்சிடலாம். செகண்ட் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவ். ஸோ நீங்கள் ஈஸியாக அஃபோர்ட் பண்ணி இந்த கோர்ஸை நீங்கள் படித்து முடிக்கலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து professional teaching with professional equipments கொடுக்குறோம். ஸோ நீங்கள் ஃப்யூச்சரில் எங்கேயாவது போய் ஜாப் ஜாயின் பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து பிஸ்னஸே ஆரம்பித்தாலும் சரி, அந்த ப்ரொஃபஷனல் எக்யூப்மெண்ட்ஸை ஹேண்டில் பண்ணுறதுக்கான ப்ரொஃபஷனல் ட்ரைனிங் நாங்களே உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் கோர்ஸ் முடிச்சுட்டு வெளியே போகும்போது உங்களுக்கு ஜாப் கைடன்ஸ் அண்ட் இன்டர்ன்ஷிப் நாங்களே கொடுத்துருவோங்க. ஸோ இதுக்கும் மேலே உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் எங்கள் ஸ்டாஃபை காண்டாக்ட் பண்ணலாம், உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கொடுப்பாங்க. வாங்க நம்ம கிளாஸ் ரூமில் சந்திக்கலாம். Thank you.
For further details, contact seven eight two four eight five zero nine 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 or visit our website at w w w dot genesis creations dot in.